ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க L P G கேஸ் பழுதடைஞ்சிச்சின்னா அது எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து ரெண்டு பர்னர் இருக்க அடுப்பு வச்சு உங்களுக்கு எப்படி பழுதை வந்து சரி செய்யுதுன்னு காமிக்க போகிறேன். இது போல் தான் மூணு பர்னர் இல்லை நாலு பர்னர் இருக்கிறதுக்கும் ஒரே பிரின்சிபல் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து சிலிண்டர்லேருந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த கேஸ் செட்டை வந்து பிரித்து எடுத்துடணும். பிரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க பர்னரை வந்து தனியாக வந்து எடுக்கணும். அந்த பர்னர் அந்த கேஸ் அடுப்புக்கு பின்னாடியே வந்து அந்த பர்னருக்கு கனெக்ட் பண்ணுற ஒரு நெட்டு இருக்கும். அந்த நெட்டு வந்து நம்ம ரெண்டு நெட்டு இருக்கும். ரெண்டுத்தையும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரிமூவ் பண்ணணும், ரெண்டு பர்னரையும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து ரெண்டு பர்னரையும் கலெக்ட் பண்ண கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு அலுமினியம் பழுப்பு இருக்கும். அந்த அலுமினியம் பழுப்பு தான் ரெண்டு பர்னருக்கும் கேஸ் வந்து உள்ளே வந்து கொண்டு வந்து தரும். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் இதில் இருக்க பர்னரை வந்து எடுத்துட்டோம். பர்னர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரஸ்ட்டு அதிகமாக ஃபார்ம் ஆகிருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா தண்ணி அடிக்க அடிக்க படுறதுனால இந்த ஆயிலு அதுக்கப்புறம் தண்ணி ரெண்டுமே சேர்ந்து இது வந்து ரொம்ப வந்து அதிகமாக வந்து துரு அழுக்கு வந்து படிஞ்சிருக்கு. இதை எப்படி க்ளீன் பண்ணுறதா இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அந்த பர்னரோட ஹோல்ஸ் தான் நிறைய பேர் வந்து அந்த ஸ்டவ் பின்னு மாதிரி வச்சு குத்தி எல்லாமே வந்து திருப்பி வந்து ரீயூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பின்னாடி இருக்க அலுமினியம் பழுப்பில் தான் வந்து பெரும்பாலான அடைப்பு இருக்கும். அந்த அலுமினியம் பழுப்பு எப்படி நம்ம ரிமூவ் பண்ணோன்னா நம்ம வந்து கேஸ் வந்து சிம்மு அப்புறம் வந்து ஸ்பீடு வைக்கிறோம் பார்த்திங்களா, அதை வந்து நீங்கள் ஒரு புஷ் பண்ணி அந்த பட்டனை வந்து ரிமூவ் பண்ணிட்டிங்கன்னா அதில் தான் வந்து ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூ வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிங்கன்னா இந்த அலுமினியம் பழுப்பை வந்து நீங்கள் வந்து வெளியே எடுத்துடலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அலுமினியம் பழுப்பில் தான் வந்து நிறைய வந்து அடைப்பு இருக்கும். இந்த அலுமினியம் பழுப்பு வந்து பார்த்திங்கன்னா குச்சி, அதாவது உடையாத நீட்டு கம்பியை வச்சு நம்ம வந்து உள்ளே இருக்க அழுக்கு வந்து எடுத்துடலாம். நான் சொன்னேன் பார்த்திங்களா ஒரு பர்னரு, அந்த பர்னரை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிலு தண்ணி பட்டு ரொம்ப வந்து கரையாக இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆக்ஸா பிளேடால் தான் வந்து சுத்தம் பண்ண முடியும். ஆக்ஸா பிளேடு அந்த கேஸ் உள்ளே போகுது பார்த்திங்களா பழுப்பு வால்வு, அதையும் வந்து நல்லா வந்து ஆக்ஸா பிளேடால் நம்ம வந்து சுத்தம் பண்ணோம். உள்ளேருந்து ரஸ்ட்டு வந்து வெளியே வருது பார்த்திங்களா, ஆயிலு ப்ளஸ்ஸு தண்ணி இது ரெண்டுமே வந்து மிக்ஸ் ஆகிட்டு தான் வந்து துரு வந்து படிச்சிருக்கோம். அந்த பழுப்பு இல்லாமல் உள்ளே இருக்குது பார்த்திங்களா அந்த பர்னரோட டாப்புக்கு அடி பக்கத்துலேயே வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பொங்க விட்டுருப்போம். அப்புறம் வந்து ஒரு கரை மாதிரி வந்து இதில் வந்து படிஞ்சிட்ருக்கோம். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்னர் டாப்புக்கு உள் பக்கத்துலேயே வந்து நல்லா வந்து நம்ம வந்து தேய்ச்சி எடுக்கணும். கடையில் வந்து ரஸ்ட்டு ரிமூவ் பவுடர்னு விற்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டிலே வந்து விபூதி இருக்குது. அந்த விபூதியை வந்து நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இந்த பர்னரில் வந்து உள்ளே நல்லா வந்து அப்ளை பண்ணலாம். அப்புறம் அந்த பழுப்பு மேலேயே வந்து நம்ம போனால் கொஞ்சம் ரஸ்ட்டு வந்து ரிமூவ் ஆகும். இதே போல் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பர்னருக்கும் வந்து நல்லா வந்து துருக்கரை எல்லாமே தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த விபூதியை வந்து அப்ளை பண்ணோம்.
ஆ இது வந்து பார்த்திங்கன்னா விபூதி தான். விபூதி மட்டும் நல்லா வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா குழச்சி எடுத்துக்கிட்டு அந்த பர்னரு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி அந்த பழுப்பு, அதுக்கப்புறம் அதோடைய அவுட்ரு, அப்புறம் இன்டீரியர் அந்த பர்னரோட நல்லா ஃப்ளேம் வரக்கூடிய இடத்துலலாம் வந்து நல்லா வந்து கையிலேயே வந்து நல்லா போட்டு அந்த விபூதியை வந்து நல்லா வந்து நல்லா தேய்ச்சிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு வேஸ்ட் துணியால் நல்லா வந்து தொடச்சி எடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இல்லைனாலும் ஒரு ஃபிஃப்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து அதில் இருக்க ரஸ்ட் எல்லாமே வந்து கிளியர் கிளியர் பண்ணி கொடுத்துரும். நீங்கள் வந்து வெயிலில் வந்து முடிஞ்சால் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வந்து தொடச்சி எடுங்க. பார்த்திங்கன்னா இதுக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த ஆயில் அந்த வாட்டர் மிக்ஸ் ஆன ரஸ்ட்டுக்கும் இப்போ பாருங்கள் கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த எரியாததுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இந்த துருக்கரை தான். ஆயில் ப்ளஸ் வாட்டரும் மிக்ஸ் ஆகிட்டு ஃபார்ம் ஆகிற இந்த கரையால் தான் வந்து பர்னர் வந்து எரியாது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து அந்த ஆக்ஸா பிளேடில் வந்து நல்லா வந்து சுத்தம் பண்ணி எடுத்துடணும். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நம்ம வந்து டூ பர்னர் அடுப்பு வந்து பார்க்குறோம். இதில் வந்து பின்பக்கம் அலுமினியம் பழுப்பு இருக்குது. அந்த அலுமினியம் பழுப்பு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு வால்வு இருக்கும். அந்த வால்வு தான் வந்து நம்ம கரெக்டாக வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த செக்நெட் மாதிரி இருக்கும். அந்த செக்நெட்டை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நம்ம கம்பியோ இல்லைனா குச்சியோ வச்சு இதில் தான் அடைப்பு இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஊக்கு வச்சு நம்ம சுத்தம் பண்ணுறோம். இது உள்ள தான் அந்த அடைப்பே இருக்கும். நல்லா வந்து இந்த செக்நெட்டை வந்து நல்லா வந்து சுற்றி விட்டு இந்த ஃபுல்லாக அடைப்பே எடுக்கணும். இது இது வந்து நிறைய பேர் வந்து யாருமே வந்து சுத்தம் பண்ண மாட்டாங்க. இந்த மேலே இருக்க பர்னர் மட்டும் ஸ்டவ் பின்னை வந்து குத்தி மொத்தம் ரெடி பண்ணிவிடுவாங்க. இந்த செக்நெட்டை வந்து நம்ம நல்லா வந்து கம்பி வச்சு நல்லா ரெடி பண்ணிட்டு ஃபுல் டைட் கரெக்டாக வச்சிடணும். அதாவது ஏற்கனவே எவ்வளோ டைட் இருந்துச்சோ அந்த டைட்டை வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து கேஸ் லீக்கேஜ் வந்து எதுவுமே வந்து கிடையாது. அடுத்தது நீங்கள் வந்து இதோடைய பேக் சைடு, அதாவது நம்ம பர்னர் வந்து எப்படி ரிமூவ் பண்ணுமோ அதுக்கு பின்னாடியே வந்து நீங்கள் வந்து இதை வந்து அப்படியே வந்து அந்த ஆன் ஆஃப் அந்த புஷ் பட்டன் அதுக்கு பேக் சைடே வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரூ போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து இது வந்து ஃபிட் ஆகிடும். அது எப்படி ஸ்க்ரூ போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்ம வந்து ஆன் ஆஃப் ஃப்ளேம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் தான் வந்து அதில் ரெண்டு நெட்டு இருக்கும். லெஃப்ட் சைடு ரெண்டு நெட்டு இருக்கும், ரைட் சைடு இருக்க பர்னர்லேயும் ரெண்டு நெட்டு இருக்கும். அந்த நெட்டு வந்து கரெக்டாக வந்து டைட் வந்து வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு பர்னர் வந்து அட்டாச் ஆகிடும். இதே தான் வந்து பார்த்திங்கன்னா மூணு பர்னர் நாலு பர்னருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதே இது தான். இந்த இதில் இருக்க ரெண்டு நெட்டு வந்து நம்ம வந்து டைட் பண்ணிடணும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒரு பர்னர் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்த பர்னர் வந்து இப்போ வந்து ரெடி பண்ணுறோம். அந்த அதாவது பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சேம் அந்த பழுப்பு இருக்குது பார்த்திங்களா, அலுமினியம் பழுப்பு, அதில் தான் வச்சு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். முன்னத்தை விட இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து துரு வந்து குறைஞ்சிருக்கும். நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. அந்த ரெண்டு நெட்டு போட்டுட்டு அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்னரை வச்சுட்டு பின்னாடி வந்து இன்னொரு ஒரு ஸ்க்ரூ, அதாவது இந்த மாதிரி வந்து ஒரு நெட்டு இருக்கும். இந்த நெட்டு வந்து நீங்கள் போட்டிங்கன்னா அந்த பர்னர் வந்து கரெக்டாக வந்து டைட் ஆகிடும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டான டைட் வைங்க. இதே போல் தான் வந்து அடுத்த பர்னர். இப்போ மூணு அடுப்பு நாலு அடுப்பு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதே இது தான், இதே கான்செப்ட் தான். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து ஸ்டவ் பின்னில் வந்து போட்டு எடுப்பீங்க பார்த்தியா, இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விபூதி வந்து நல்லா தேய்ச்சிட்டு ஸ்டவ் பின் விட்டு மொத்த ஹோல்ஸே வந்து லெஃப்ட் சைடு பர்னருக்கும் ரைட் சைடு பர்னருக்கும் எல்லாமே வந்து நல்லா வந்து குத்தி விட்டிங்கன்னா அந்த அடைப்பு எதனா இருந்துச்சுன்னா அந்த அடைப்பும் வந்து வெளியே வந்துடும். அதே போல் தான் நான் திருநூறுன்னு சொன்னேன் பார்த்தீங்கன்னா, திருநூறு லைட்டாக போட்டுட்டு வெயிலில் வச்சுட்டு ஸ்டவ் பின்னெல்லாம் நல்லா குத்தி எடுத்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது அதில் இருக்க ரஸ்ட்டு எல்லாம் ரிமூவ் ஆகிடும். இப்போது நம்மளுக்கு ரெண்டு பர்னரும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து காமிக்க போகிறேன். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த ஃப்ளேம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறோம் பார்த்திங்களா, அந்த நாப் வந்து கரெக்டாக வந்து அதாவது ஆஃப் ஆன்னு சொல்லிட்டு அதில் எழுதியிருக்கோம். அதை பார்த்து நீங்கள் வந்து ஒரு புஷ் பண்ணிங்கன்னா அது வந்து கரெக்டாக வந்து உட்காந்துக்கும் உள்ளே. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து நீங்கள் வந்து லெஃப்ட் சைடுக்கும் பர்னருக்கும் போடணும், ரைட் சைடு இருக்க பர்னருக்கும் வந்து கரெக்டாக வந்து போட்டுடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஃப்ளேம் வந்து எரியுது பாருங்கள். ரெண்டு ஃப்ளேமுமே இதுக்கு முன்னாடி இருந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக அடைப்பாக எரியும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி வந்து சர்வீஸ் நீங்களே பண்ணிங்கன்னா நல்லா வந்து ஸ்பீடாக எரியும்.